Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன கார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெட் கலரில் ஒரு ஹூண்டாய் கம்பெனியிலேருந்து i10 தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட்டாக உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். 100K அடிக்க என்ன கொஞ்சம் தான் இருக்குது, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மேம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹூண்டாய் i10 எங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா திண்டுக்கல்ல Dindigul Cars அப்படிங்கிற அவங்களோட ஷோரூம்ல இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க நம்பர் இருக்கும். இவங்களோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க இப்போ காரோட டீடைல்ஸை பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஹூண்டாயில் i10 2013 model, single owner கண்டிஷனில் இருக்குது, பியூர் பெட்ரோல் வண்டிங்க, சரிங்களா? இந்த வண்டியோட ப்ரைஸ், இதோட லோன் பார்த்தீங்கன்னா நான் என்னன்றதை சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும், ஓகேவா? இப்போ வாங்க வண்டியோட 4 டயர் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 4 டயருமே புது டயரு, அப்போல்லோ டயர் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட கண்டிஷனை பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பாருங்கள். டயர் நாலுமே புதுசுங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஹூண்டாயில் i10 2013 model, single owner கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி, ஒரு ரெட் கலர் வண்டி, ஸ்கிராச் டென்ட் எதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் அதிகமாக கிடையாது. இப்போ காரோட இன்டீரியரை போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். இப்போ ஸ்டேரிங் கவர் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏசி வெண்ட்டு, 4 ஏசி வெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு கூலிங்காக காற்று வருது. நான் i10ல எல்லா வண்டியும் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். 2 3 கிட்டத்தட்ட ஒரு 4-5 வண்டிக்கு மேலே நம்ம ரிவ்யூ போட்டிருக்கோம். பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சது இந்த ஒரு கியர் சிஸ்டம் தான் நம்ம i10ல. ஸோ இந்த வண்டியில் அதே மாதிரி தான் ஏசிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங்கில் ஜில்லுன்னு காற்று வருங்க. செட்டு பார்த்தீங்கன்னா பைனியர் செட் போட்டிருக்காங்க. பட் வெளியிருந்து தான் இவங்க போட்டிருக்காங்க, கம்பெனிலேருந்து வந்த செட்டு கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வேற என்ன சொல்றதுக்கா, இந்த வண்டியோட கிலோமீட்டர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. 93,861 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் 1 lakh கிலோமீட்டருக்குள்ள ஓடின வண்டி. உங்களுக்கு ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்ல தான் கிடைக்குது. லைவா கிலோமீட்டர் கூட நீங்க பாருங்க, 93,861 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. ஸோ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு சீட் கவர்ஸ், அந்த சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு கிளாத்தில் போட்டிருக்காங்க இந்த கிளாத்தில். ஸோ இந்த கிளாத்து கீழே பார்த்தீங்கன்னா கம்பெனி சீட் கவர்ஸ் இருக்கும். ஸோ இது உங்களுக்கு அழுக்காயிருச்சு அப்படின்னா நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம். 4 பவர் விண்டோவுமே ஒர்க்கிங்ல இருக்கு. நான் வண்டியோட டோர் பேர் அட்டையெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. எந்த இடத்துல உடையல் கிளியல் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அடுத்தா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா இங்கே க்ளோ பாக்ஸ் இருக்கு. நார்மலான க்ளோ பாக்ஸ் தவிர உங்களுக்கு ஏசி க்ளோ பாக்ஸ் இந்த வண்டியில வராது. அடுத்தா பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோவோட கண்ட்ரோல்ஸ் இங்கே வந்துருது. சென்ட்ரல் லாக்கோட கண்ட்ரோல்ஸும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருது. இப்போ வாங்க வண்டியோட ரியரில் போய் பார்ப்போம். கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நார்மலான மேட் போட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ வாங்க வண்டிக்கு பின்னாடி போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. காரோட ரியரில் பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துருக்கேன். முன்னாடி சீட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தள்ளி தான் இருக்குது. இருந்தாலுமே நமக்கு ஸ்பேஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் டீசெண்டான ஸ்பேஸ் இந்த வண்டியில் கிடைக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன வண்டியாக இருந்தாலுமே ஒரு 5 பேர் ஈஸியாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் போகலாங்க. இந்த வண்டியில் கண்டிப்பாக போகலாம். சரிங்களா? அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பின்னாடி டோர் பேட்லாம் பாருங்க, நல்லா நீட் அண்ட் கிளியராக தான் இருக்குது. எந்த இடத்துலையும் உடையல் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. வண்டிலாம் பார்த்தீங்கன்னா தட்டுனா அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும் இந்த வண்டியில். அடுத்ததாக வேற என்ன சொல்லணும், இந்த வண்டியில் வேற எதுவுமே கிடையாதுங்க. இந்த வண்டியில் குறை அப்படின்னு சொல்றது கிடையாது. நம்ம சொல்ற பிரைஸுக்கு இந்த வண்டி கண்டிப்பாக ஒர்த்தபிளாக இருக்கும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இப்போ வாங்க வண்டியோட பின்னாடி போய் ட்ரங்க் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். வண்டியோட ட்ரங்கை பாருங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி கிடையாது. ஒரு திண்டுக்கல் கார்ஸை பொறுத்தளவுக்கு stepney wheel and jack, wheel spanner எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாக்கி லிவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க காரை எடுக்கும்போது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டியில் நான் ஜாக்கி மட்டும்தான் இது ஸ்டெப்னி மட்டும்தான் இல்லை, அதையும் பார்த்தீங்கன்னா வண்டி நீங்கள் டெலிவரி எடுக்கும்போது ஸ்டெப்னி அப்படிங்கிறது வாங்கிக்கலாம். இப்போ வண்டியோட இன்ஜின் சவுண்டு, முதல்ல இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா பார்ப்போம். இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா பாருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்கனால இன்ஜின் ரூம் இன்னும் க்ளீன் பண்ணாமல் கிடையாது, க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இன்னும் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா வண்டி எல்லாமே water service, engine room cleaning, interior cleaning எல்லாமே பண்ணி ரெடியாக இருக்கும். ஓகேவா? இப்போ வண்டியோட சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்போம். வண்டியோட சவுண்டை பார்த்தீங்கன்னா கிளியராக கேட்டிருப்பீங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன, இதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத 1 செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். நம்ம இந்த வண்டியை முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் கம்பெனிலேருந்து i10ங்க, ஒரு ரெட் கலரில் 2013 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் உங்களுக்கு இருக்குங்க. அண்டர் 1 lakh kilometre ஓடின வண்டி. 4 டயருமே பார்த்தீங்கன்னா புது டயராக தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு பியூர் பெட்ரோல் வண்டி. அவங்க கேட்குற பிரைஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வண்டி எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல திண்டுக்கல் கார்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. ஸோ அந்த ஷோரூமோட எக்ஸாக்ட் அட்ரஸை பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த காரை பற்றி ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் இப்போ ஒரு நம்பர் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்க. காலையில் 9 to evening 9 வரைக்கும், நைட் 9 வரைக்கும் கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்டோ அதை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கேட்குறாங்க. 2,75,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டான்னு கேட்டிங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் வண்டி எடுத்துக்கோங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா வரைக்கும் லோனே பண்ணிக்கலாம். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா இருந்துச்சுன்னா போதும், இந்த காரை நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லிமிட்டட்ல ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 100K அடிக்க கொஞ்சம் தான் இருக்குது. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? லவ் you guys. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.